అన్నా, మీరు అటు ఇటు ఉండాలి జర. కింద సైడ్ ఉండండి.
தெலுங்கானாவில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது Congress கட்சி அளித்த வாக்குறுதியின்படி விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்படும் திட்டத்தை முதல்வர் ரேவந்த் ரெட்டி கடந்த வியாழக்கிழமையன்று தொடங்கி வைத்தார். இதையொட்டி முதல் கட்டமாக ரூபாய் ஆறாயிரத்து தொன்னூற்றி எட்டு கோடி நிதி விடுவிக்கப்பட்டது. தெலுங்கானா அரசு தலைமை செயலகத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் கடன் தள்ளுபடி திட்ட தொடக்கத்தின் அடையாளமாக முதல்வர் ரேவந்த் ரெட்டி விவசாயிகளுக்கு காசோலைகளை வழங்கினார். தொடர்ந்து மாநிலம் முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக நிகழ்ச்சியில் பங்கேற்ற நூற்றுக்கணக்கான விவசாயிகளுடன் முதல்வர் ரேவந்த் ரெட்டி உரையாடினார். இந்த கடன் தள்ளுபடி திட்டம் மூன்று கட்டங்களாக செயல்படுத்தப்பட உள்ளது. திட்டத்தின் முதல் கட்டமாக வியாழக்கிழமை விடுவிக்கப்பட்ட ரூபாய் ஆறாயிரத்து தொன்னூற்றி எட்டு கோடியின் மூலம் சுமார் பதினோரு லட்சம் குடும்பங்கள் பயன்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதல்வர் ரேவந்த் ரெட்டி தொடங்கியுள்ள விவசாய கடன் தள்ளுபடி திட்டம் பல விவசாய குடும்பங்களின் வயிற்றில் பால் வார்த்துள்ளது. ஆகையால் விவசாயிகள் முதல்வர் ரேவந்த் ரெட்டிக்கு தங்களது நன்றியை தெரிவிக்கும் பொருட்டு அவரது பேனருக்கு பாலாபிஷேகம் செய்து நன்றி தெரிவித்தார்கள். சந்திரசேகர ராவ் தலைமையிலான முந்தைய பாரத் ராஷ்டிர சமிதி அரசு இரண்டு முறை ஆட்சியில் இருந்தும் கூட விவசாய கடன் தள்ளுபடி வாக்குறுதியை முறையாக செயல்படுத்தவில்லை என கூறப்பட்டு வரும் நிலையில் Congress கட்சி ஆட்சிக்கு வந்ததும் விவசாய கடன் தள்ளுபடி வாக்குறுதியை முறையாக நிறைவேற்ற தொடங்கியுள்ளது. Congress ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, அதற்கு இதுவே சாட்சி என Congress தொண்டர்கள் முதல்வர் ரேவந்த் ரெட்டியை பாராட்டி வருகின்றனர்.